குறுந்தொகை பாடல் முன்னூற்றி அறுபத்தி நான்கு. இயற்றியவர் ஔவையார். பாடல். அரிப்பவர் பிரம்பில் வரிப்புற நீர்நாய் வாளை நாளிரை பெறவும் ஊரன் பொற்கோல் அவிர்தொடி தற்கெழு தகுவி எற்புறங் கூறும் என்ப. தெற்றென வணங்கி இறை பணித்தோள் எல்வளை மகளிர் துணங்கே நாளும் வந்தன. அவ்வரை கண்பொற மற்றதன் கண்ணவர் மனங்கொணர்க்கு இவரும் மல்லர் போரே. திணை: மருதம் திணை. கூற்று: இயற்பரத்தை கூற்று. அதாவது வேறொரு பரத்தை தன்னை புறங்கூறினாள் என இயற்பரத்தை கேள்விப்பட்டாள். மகளிர் துணங்கை கூத்தை ஆடும் நாளும் வந்தது. அப்பொழுது தலைவன் தானாகவே வந்து என்னிடம் அன்பு கொள்வதை அனைவரும் அறியலாம் என்று சேரி பரத்தையின் தோழியர் காதுகளில் கேட்குமாறு கூறுகிறாள். பாடல் விளக்கம். பின்னி கிடக்கும் பிரம்பங்கொடியை போன்ற கோடுகள் பொருந்திய முதுகை உடைய நீர்நாயானது வாளை மீனை நாள்தோறும் உணவாக பெறுகின்ற வளமான ஊருக்கு தலைவன் அவன். பொன்னாலாகிய திரண்டு விளங்குகின்ற வளையல்களை அணிந்த தன்னைத்தானே தகுதியுள்ளவள் என்று சொல்லிக்கொள்ளும் சேரி பரத்தை என்னை பற்றி புறங்கூறினாள் என்று சொல்கின்றனர். அவள் கூறுவது உண்மையா பொய்யா என்பது விளங்கும்படி வளைந்த முன்கையும் மூங்கிலை போன்ற தோள்களையும் உடைய ஒளி பொருந்திய வளையல்களை அணிந்த பெண்கள் துணங்கை கூத்தாடும் நாட்களும் வந்தன. அப்பொழுது ஒருவர் கண்ணோடு மற்றொருவர் கண் மாறுபட்டு அத்துணங்கை கூத்தில் அம்மகளிரை தழுவிக்கொள்ளும் பொருட்டு வீரர்களின் விளையாட்டுப் போரும் விருப்பத்தோடு நடைபெறும். நன்றி.